வாழ்க வளமுடன். இப்போ நம்ம சசாங்காசனம், இந்த ஆசனத்துடைய இண்டிகேஷன், அதாவது யார் இதை செய்யலாம், அதுக்கு அடுத்தது கான்ட்ரா இண்டிகேஷன், யார் செய்யக்கூடாது, மற்றும் இந்த ஆசனத்துடைய பலன்கள், இந்த ஆசனம் செய்யறப்ப உடல்ல என்ன நடக்குது அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவது இந்த சசாங்காசனம் யார் செய்யக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த ஆசனம் செய்யறப்ப நம்ம தலைப்பகுதிக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டம் போகும், ஃபோர்ஸாக போகும். அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்த சசாங்காசனா ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க செய்யறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு அது ஸ்ட்ரோக்கையோ இல்லை வேறு விதமான பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹை அப்படின்னா ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிஸ்டோல் வந்து நூற்றி அறுபதுக்கு மேலே, இப்போ டயஸ்டோல் வந்து ஒரு தொண்ணூறு நூறுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அவங்க பண்ணக்கூடாது. மற்றபடி இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணிக்கலாம். இந்த சசாங்காசனம் பிபியை நார்மல் தான் பண்ணும். யோகா ஆசனங்கள் எல்லாமே பிபியை நார்மல் பண்ணுறதுக்கு பேர் உதவியாக இருக்கும். இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்க செய்யக்கூடாதுன்றதை சொல்லிக்கிறோம். அதுக்கு அடுத்தது இன்ஜுரி சர்ஜரி. இந்த ஆசனம் செய்கிறப்ப இந்த ஆசனம் எங்கெங்கே இயக்குதோ அந்த இடத்தில் இன்ஜுரி அடிபட்டிருக்குது அப்படின்னா, இல்லை சர்ஜரி இதுவரை எதுவும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ மருத்துவர் ஆலோசனையின்படி பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு சர்ஜரி ஒவ்வொரு கால அளவு எடுத்துக்கும், ஒவ்வொரு இன்ஜுரி ஒவ்வொரு கால அளவு எடுத்துக்கும். இது ரெண்டு விஷயங்கள். அதுக்கு அடுத்தது இப்போ இதோடைய பலன்கள் என்ன அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். முதலாவது இதோடைய பலன் என்ன அப்படின்னா இது முடி உதிர்தல் தொந்தரவை சரி பண்ணும். அதுக்கு அடுத்தது முகத்தில் நல்ல சேஞ்சஸ் கொண்டு வரும். முகத்துல ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி முகமே மாறுறது பார்க்க முடியும். அதுக்கு அடுத்தது கண்கள், தலை சார்ந்த பகுதிகளுக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். இப்போ நம்ம எப்படி தலைகீழ நிற்கிறப்ப நமக்கு தலைக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகுமோ அதே அளவிற்கு கொஞ்சம் குறைவான பயன்கள் கொடுக்கக்கூடியது இந்த சசாங்காசனம். இந்த சசாங்காசனம்ன்றது ரிலாக்ஸேட்டிவ் போஸ். இதில் ரிலாக்ஸ் பண்ணுறப்ப நமக்கு இப்போ நீண்ட நேரம் உட்கார்ந்தே இருக்கிறோம், இல்லை பெட்டில் கோணல் மாணலாக படுத்திருந்துட்டு, இல்லை லாங் டைம் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க, சசாங்க ஆசனத்தில் இந்த ஆசன நிலையில் ரெஸ்ட் எடுக்கிறப்ப அந்த வலி எல்லாமே நீங்கிரும். அங்கே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கு அடுத்து அந்த மசில் எல்லாமே டைட்னஸ் இருக்கிறது எல்லாத்தையுமே சரி பண்ணும். இது லோயர் பேக்ல இருக்கிற மசில் டென்ஷனை ரிலீவ் பண்ணும், அங்கே இருக்கிற தசைகளை ஸ்ட்ரெச் பண்ணும். இதோடைய பலன்கள் எங்கிருந்து வருது அப்படின்னா இந்த ஆசனம் நம்ம செய்யறப்ப என்ன நடக்குது அப்படின்னா நம்முடைய வெர்டிப்ரா முதுகுத்தண்டு முதுகுத்தண்டை இது ஸ்ட்ரெச் பண்ணும். அதுக்கு அடுத்தது நம்ம வெர்டிப்ரா இருக்கு பாருங்க, அந்த வெர்டிப்ராக்கு நடுவுல நம்ம இந்த ஆசனம் செய்யறப்ப நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும். ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்குறப்ப அப்ப நமது நரம்பு மண்டலத்திற்கு ஒரு காமிங் எஃபெக்ட், சூதனிங் எஃபெக்ட் கிடைக்கும்.
இந்த சசாங்காசனம் நமது தூக்கத்துடைய குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். அதுக்கு அடுத்தது சசாங்காசனத்தில் நிறைய வேரியேஷன் இருக்கு. நம்ம இது லோயர் பேக் பெயினுக்கு ஒரு விதமான வேரியேஷனும், அதுக்கு அடுத்தது தலையில் ரத்த ஓட்டத்தை அதிகமாக கொடுக்கறதுக்கு மற்றொரு வேரியேஷனும், ஜீரணத்தை சரி பண்றதுக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறத சரி பண்றதுக்கு மற்றொரு வேரியேஷன், இப்படி இந்த நான்கு விதத்தில் இருக்கு. இப்போ இது எப்படின்றதை நம்ம இந்த விளக்கத்தோட நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வஜ்ராசன நிலையில அமர்ந்துக்கணும். வஜ்ராசனத்தில் அமர்ந்து முதுகு தண்டு நேரா இருக்கணும். இரு கைகள் மூட்டிற்கு மேல நம்ம வச்சிருக்கிறோம். இப்ப எல்போஸை நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி மூச்சு உள்ளிழுத்துக்கிட்டு இரு கைகள் நல்ல மேல தூக்கணும். கைகள் காதுகளை ஒட்டி காதுகளுக்கு பேரலா வந்ததுக்கு அப்புறம் இதை அதே இடத்தில் நிறுத்தி வச்சு இரு கைகள் நல்ல மேல் நோக்கி ஸ்ட்ரெச் பண்ணணும். கைகள் மேல் நோக்கி ஸ்ட்ரெச் பண்றப்ப இந்த பேக்ல இருக்கிற மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரெச் ஆகுறது ஃபீல் பண்ண முடியும். முறைப்படி செய்யணும். முறையா செய்யறப்ப இதுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். முறை இல்லாம செய்யறப்ப வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுவே தொந்தரவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு கிளியரா கவனிச்சுக்கோங்க. இப்ப கைகள் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிருக்கிறோம். இப்பொழுது அப்படியே முதுகுத்தண்டு நேரா வச்சு அப்படியே கீழே குனியணும். இப்ப முதுகுத்தண்டு நேரா இருக்கு. லோயர் பேக்ல இருந்து நம்ம குனியிறோம். லோயர் பேக்ல இருந்து குனிஞ்சு இப்ப நெத்தி பகுதி தரையில் வைக்கிறோம். கண்கள் மூடிய நிலை எடுத்துடணும். இப்ப அப்படியே கைகள் மேல மேல தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதே இடத்தில் வச்சு ஓய்வு எடுத்துக்கலாம். முதுகுத்தண்டு நல்லா ஸ்ட்ரெச் ஆகுறத ஃபீல் பண்ணணும். கண்கள் மூடி தலைப்பகுதியில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறத அப்படியே உணருங்க. இதே நிலையில் முதல் நாள் பத்து வினாடி, இரண்டாம் நாள் இருபது வினாடி, இப்படி ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த நிலையில இருந்துட்டு மீண்டும் மூச்சு உள்ளிழுத்துக்கிட்டே கைகள் ரெண்டே மேல தூக்கி மறுபடியும் நிலைக்கு கொண்டு வந்து ஸ்லோவா மூச்சை விட்டுக்கிட்டே கைகள் மடி மீது வச்சுக்கணும். இதுல ஆசனத்துல நம்ம மெயின்டைன் பண்றப்ப மூச்சு நார்மல் மூச்சுல இருக்கணும். ஆசனத்துல இப்ப கீழே போறோம்னா மூச்சை விட்டுக்கிட்டே கீழே போகணும். மேல வரப்ப மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே மேல கொண்டு வரோம். கடைசியில கை நம்ம வைக்கிறப்ப மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வைக்கிறோம். எப்பயுமே மேல போறப்ப மூச்சு உள்ளிழுக்கணும், கீழே வரப்ப மூச்சை வெளியிடணும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. அப்ப மீதி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு கிளியரா இருக்கும், ஈஸியா இருக்கும். இன்னொரு தவறு இதில் செய்யக்கூடாது. இதுல தவறு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஃபார்வேர்டு பெண்ட் பண்றப்ப இந்த நடு பேக்கு மிட் பேக்ல இருந்து பெண்ட் பண்ணக்கூடாது, ஹஞ்ச் பண்ணக்கூடாது. இப்ப கைகள் மேல தூக்கியாச்சு, ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு, இதுவரை சரி. இப்ப அப்படியே குனியிறப்ப இப்ப பாருங்க, இப்ப ஹஞ்ச் ஆகுது இல்லையா, இப்படி ஆகக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது. இப்படி செய்யாம லோயர் பேக்ல இருந்து நேரா அப்படி பெண்ட் பண்ணணும். இது சசாங்காசனத்தின் முதல் வேரியேஷன். இப்ப இந்த சசாங்காசனம் பேக் பெயினுக்காக பண்றாங்க, சயாட்டிகா பேஷண்ட்ஸ் பண்றாங்க அப்படின்னா அப்ப அவங்க என்ன பண்ணணும்? மூச்சினை உள்ளிழுத்துக்கிட்டே இரு கைகள் நல்ல மேல தூக்கணும். இப்ப கைகள் நல்ல இன்னும் மேல் நோக்கி ஸ்ட்ரெச் பண்றோம். இப்ப இந்த முதுகுத்தண்டு முழுமையா ஸ்ட்ரெச் ஆகுறத ஃபீல் பண்ணணும். இந்த நிலையில ஒரு பத்து வினாடிகள் அப்படியே வச்சிருக்கலாம். அதுக்கு அடுத்தது கீழ் நோக்கி குனியணும். லோயர் பேக்ல இருந்து குனியணும். லோயர் பேக்ல இருந்து குனியிறோம். குனிஞ்சிட்டு அதுக்கு அடுத்தது இரு கைகள் கீழே கொண்டு வந்து இடது கை இப்படி மடக்கி வச்சு எல்போவை கீழே வச்சு நம்ம ஃபோர்ஹெட் ரீஜியன் இது வந்து நமது கைகள் மீது வச்சு அப்படியே ஓய்வு எடுத்துக்கணும். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த லோயர் பேக் ரீஜியன் அப்ப அப்படியே ஸ்ட்ரெச் ஆன மாதிரியே இருக்கும். கண்கள் மூடி அப்படியே ஓய்வு எடுத்துட்டு மீண்டும் ஆசன நிலைக்கு வந்துடலாம். ஆரம்ப நிலைக்கு வந்துடணும். மீண்டும் இப்பொழுது ஆரம்ப நிலை வந்தாச்சு. ஆசனம் போறப்பையும் திரும்ப வரப்பையும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்ப கைகள் கீழே கொண்டு வரோம், மூச்சை விட்டுக்கிட்டே கீழே கொண்டு வரணும். ஆசனம் நம்ம எப்படி லோயர் பேக்ல இருந்து பெண்ட் பண்ணோம், திரும்பி வரப்போ லோயர் பேக்ல இருந்து கவனத்தை செலுத்தி அப்படியே நேரா வரணும். ஹஞ்ச் பண்ணி நம்ம மீண்டும் திரும்பி வரக்கூடாது. இப்ப இது பேக் பெயின் இருக்கிறவங்களுக்காக நம்ம சொன்னது. இது எல்லாமே வந்து இப்ப ஸ்லிப் டிஸ்க் இருக்கு, சயாட்டிக்கா இருக்கு, ஃபார்வர்ட் பெண்ட் பண்றப்ப வலி எடுக்கும். ஒரு சிலருக்கு வலி இருக்கும், ஒரு சிலருக்கு வலி எடுக்காது. அது அந்த டிஸ்க்கு ஆன்டீரியரா போஸ்டீரியரா இல்லை ஒவ்வொருத்தர் உடலை பொறுத்தது, எந்த அளவிற்கு ஹெர்னியேஷன் ஆயிருக்கு அது எல்லாமே டிபெண்ட் பண்ணியிருக்கு. பொதுவாக ஆசனங்கள் வலி வருது அப்படின்னா நிப்பாட்டிட்டு அந்த ரேஞ்சிலேயே பயிற்சி பண்ணிக்கணும். இந்த சசாங்காசன். அடுத்தது அடுத்த வேரியேஷன் ஜீரணத்துக்காக நம்ம பண்றோம், மலச்சிக்கலை ரிலீவ் பண்றதுக்காக. அதுக்கு அடுத்தது சர்க்கரை வியாதிக்காக பண்றப்ப இந்த நாபி, இந்த நாபியில இருந்து இந்த இரு கைகள் ஆதி முத்திரையில வச்சு இந்த நாபிக்கு இரு பக்கம் நம்ம இந்த கைகள் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு மூச்சை நல்லா உள்ளிழுத்து முதுகு தண்டை நல்லா நிமிர்த்தி நெஞ்சு பகுதியை நிமிர்த்தி கீழே அப்படியே குனியணும்.
ஆசனத்தில் நம்ம நிலை நிறுத்தி இருந்து ஒரு பத்து வினாடிகள் கழிச்சு மீண்டும் நம்ம இப்போ நார்மல் ரேஞ்ச் வந்துட்டோம். இப்போ பத்து வினாடின்றது போக போக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஏன் பத்துல இருந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்றோம்னா, பத்து வினாடி செய்யறப்பே ஒரு சிலருக்கு தலையில அதிகப்படியான ப்ரெஷர் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு காதுகள்ல அந்த பிளட்டு ஃப்ளோ ஆகுற சத்தம் கேட்கும். டெய்லி பழக்கமாக ஆக அதெல்லாமே இருக்காது. ஒன்று ஒன்று ஒரு சிலருக்கு திடீர்னு இது மாதிரி லோயர் பெண்டிங் ஆசனாஸ் பண்றப்ப, ஃபார்வர்ட் பெண்டிங் ஆசனாஸ் பண்றப்ப செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தா கண்ணெல்லாம் செவந்துரும். இப்போ அதனால தான் நம்ம முதல் நாளே ஒரு நிமிஷம் வரைக்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது. பத்து வினாடி கொடுத்துட்டு அதுக்கு உடல் அடாப்ட் ஆகி மீண்டும் ரெண்டாவது நாள் இருபது வினாடி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பத்து வினாடி ஓய்வு, மீண்டும் பத்து வினாடி ஓய்வு, அது மாதிரி கொடுத்துக்கலாம். அப்படி ஒரு ஆறு முறை பண்றப்ப ஒரு நிமிஷத்துக்கு உரிய பலன் அதில் நமக்கு கிடைச்சிரும். கூடுதல் பலனே அதில் நமக்கு கிடைக்கும். சரி. இப்பொழுது அடுத்தது ரொம்ப வந்து ஓவர் வெயிட் இருக்காங்க, இப்போ வந்து ஒபிசிட்டி இருக்கிறாங்க. அப்போ அவங்க இந்த ஆசனத்துடைய பலன் பெறணும். அவங்களுக்கு இந்த தலைப்பகுதி கீழே டச் ஆகாது. அப்படி இருக்கிறப்ப மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே இரு கைகள் நல்லா மேலே தூக்கி கைகளை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம். வெர்டிப்ரா எல்லாமே ஸ்ட்ரெச் ஆகுறது ஃபீல் பண்ணணும். இப்போ அப்படியே லோயர் பேக்ல இருந்து பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணி கீழே வரப்ப இப்பொழுது நம்ம இந்த இரு கைகள் இங்கே கொண்டு வந்து வச்சு அப்படியே இதே நிலையில ஓய்வு எடுத்துக்கலாம். உடல் முழுக்க தளர்வா லூஸா விட்டு ஓய்வு எடுத்துக்கணும். ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் நம்ம ஆசன நிலை வந்துடணும். வஜ்ராசன நிலை இது. இப்ப இது சசாங்காசனம். சசாங்காசனத்தின் பலன்கள் எல்லாமே நம்ம சொன்னோம். இந்த சசாங்காசனம் மெயினா நமது அட்ரினல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணும். இந்த பேக் மசில் எல்லாத்தையுமே ஸ்ட்ரெச் பண்ணக்கூடியது இந்த சசாங்காசனம். மேலும் இந்த சசாங்காசனத்தில் ஏதாவது கேள்விகள், சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க கேட்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.